இந்த வேர்ல்ட்லயே 6th smallest கண்ட்ரில தான் நான் இப்ப இருக்கேன். இந்த கண்ட்ரியோட பேரு Liechtenstein. இந்த கண்ட்ரியோட சைஸ் பாத்தீங்கன்னா 160 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் தான். அதாவது நம்ம சென்னை சிட்டியே இந்த கண்ட்ரியை விட 2.5 மடங்கு பெருசு. இந்த கண்ட்ரி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா யூரோப்ல சுவிட்சர்லாந்து அண்ட் ஆஸ்திரேலியாக்கு நடுவுல இருக்கு. இந்த கண்ட்ரியை கார்லயே நம்ம ஒரு மணி நேரத்துக்குள்ள கவர் பண்ணி வந்துடலாம். இங்க கூட ஸ்விஸ் பிராங்க்ஸ் ஆர் யூரோஸ் போட்டா மட்டும்தான் இந்த மிஷின் வந்து ஆக்டிவேட் ஆகும், நம்மளால கீழே பார்க்க முடியும். இந்த கண்ட்ரியோட டோட்டல் பாப்புலேஷனே பாத்தீங்கன்னா 40,000 பேர் தான். பட் ஆனா இந்த கண்ட்ரில ஒர்க் பண்றவங்களோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 42,000. இது எப்படி பாசிபிள்னா பக்கத்து கண்ட்ரியான சுவிட்சர்லாந்துல இருந்து நிறைய பேர் இங்க வேலைக்கு வராங்க. இந்த கண்ட்ரி தான் வேர்ல்டுலயே ஒன் ஆஃப் the richest கண்ட்ரின்னு சொல்றாங்க. நாங்க இந்த கண்ட்ரில ஒரு பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். ஆல்ப்ஸோட பியூட்டில இந்த பார்க்கே ரொம்ப அழகா இருக்குது. குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு அவ்வளவு பெரிய பார்க் மட்டும் இல்லாம இங்க ஒரு ரெஸ்ட் ரூம் கூட இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா அவ்வளவு கிளீனா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு நம்பவே முடியல, இப்படி ஒரு கிராமத்துல இவ்வளவு அழகான ரெஸ்ட் ரூமான்னு சொல்லிட்டு பல பலன்னு எல்லாமே இருந்தது. இந்த கண்ட்ரில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனிமலை பார்த்தோம். அதாவது நம்ம ஊர் பாட்டுல டெலிபோன் மணிப்போல்ல வரும் இல்லையா லாமா, அதை அடுத்த வீடியோல நான் சொல்றேன்.